செய்ய மறுத்தால் மாநிலத்திலே அவருடைய அமைச்சர், அவருடைய தந்தையார் அமைச்சராக இருக்கிறார். இந்த மக்களுடைய கோரிக்கையை, பச்சைமலையில் இருக்கிற வாக்காளர்கள் கோரிக்கையை உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். எனவே தயவு கூர்ந்து, அருள் கூர்ந்து, அன்பு கூர்ந்து உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி காலையிலே வாக்குச்சாவடிக்கு போங்க. எதுக்கு உதயசூரியனுக்கு வாக்களித்து நமது இந்திய கூட்டணியை உருவாக்கிய தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். நான் சொன்ன திட்டங்கள்லாம் உங்களுக்கு தொடர்ந்துட வேண்டும். இன்னும் ஏராளமான திட்டங்கள் நமக்கு வர வேண்டியது இருக்கிறது. இன்னும் நாம் வளர வேண்டிய இடம் நிரம்ப இருக்கிறது. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு யாருக்கு வாக்களிக்கணும்? நமது சின்னம், வெற்றியின் சின்னம், அண்ணன் நேருவின் சின்னம், கலைஞரின் பிள்ளை அண்ணன் ஸ்டாலின் சின்னம். மறவாதீர்கள். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், நன்றி.